ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. திருப்பாவையாகிற அற்புதமான திவ்ய கிரந்தத்திலே இருபத்தி நாலாம் பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கீழ்ப்பாசுரத்திலே கண்ணன் பெருமான் நடந்து வந்தார். அவனுடைய நடையழகை வேண்டினார்கள். உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று சொன்னார்கள். அதற்கேற்ப அந்த எம்பெருமானும் நடந்திருக்கிறான். சீரிய சிங்காசனத்திலே எழுந்தருளி இருந்தார். இப்படி அழகாக நடந்து வந்திருக்கிறான் அந்த எம்பெருமான். அந்த நடையழகை பார்த்து இவனுக்கு ஏதேனும் கண்ணெச்சல் பட்டு விடுமோ என்கிற ஒரு பயம். அந்த பயத்தினாலே அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார். மங்களாசாசனம் என்னால் என்ன? இப்பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சமே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய கர்த்தவியாம்சமான மங்களாசாசனம் என்னதல். மங்களாசாசனம் என்பது மங்களத்தை விரும்புவது என்று பொருள். அந்த பகவானுக்கு நாம் எப்பொழுதும் பல்லாண்டு பாடுபவர்களாக இருக்க வேண்டும். இப்ப பல்லாண்டு பாடுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். பல்லாண்டு பாடுதல்னா நீ நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும் என்று அவனுக்கு ஒரு நன்மையை விரும்புதல் பல்லாண்டு பாடுதல் என்ன பொருள். மங்களாசாசனம் செய்தல் என்ன பொருள். மங்களத்தை ஆசாசித்தல் என்பது. அப்போ நீ நன்னா இருக்கணும், நீ மேன்மேலும் வளர வேணும், உனக்கு ஒரு தீங்கும் வரக்கூடாது, ஒரு கவலையும் இல்லாம சுகமா இருக்கணும் அப்படின்னு யார் யாரை பார்த்து சொல்லுவா அப்படின்னா, பெரியவர்கள் சிறியவர்களை பார்த்து சொல்லும்படியான ஆசீர்வச்சனத்தை போல என்று காட்டப்படுகிறது. ஆனா இங்க பகவானோ அறப்பெரியவன், அவன்தான் எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட எம்பெருமானிடத்திலே நாம் ரட்சணத்தை பெற வேணுமே தவிர அவனை பார்த்து நீ நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு சொல்றது நியாயமா அமைஞ்சிருக்கா? இல்லவே இல்லை.
அப்போ அவன் ரக்ஷகன், நம்ம எல்லாம் ரக்ஷிய வஸ்து என்கிற எண்ணம், அது ஞானம். அப்படி அல்லாமல் அவனை ரக்ஷிய வஸ்துவாக கொண்டு நாம் அவனை ரட்சிக்கிறோம் என்று நினைத்து அவனுக்கு ஒரு நன்மை விளைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பாருங்கோ, அது ஒரு காலத்திலையும் முடியாத காரியம். அப்படி இருக்கிறச்சே எங்கேயானும் யாராவது நீ நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு சொல்லுவளா, இது ஸ்வரூபத்துக்கு சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதுதான் ஞான தசையிலே ரக்ஷ ரக்ஷக பாவம் தன்கப்பிலே கிடக்கும், பிரேம தசையிலே தட்டுமாறி கிடக்கும் அப்படின்னு ஸ்ரீவசன புராணத்துல காட்டுகிறார் பிள்ளைலோகாச்சாரியர். ஞானம் எது ஞானம்? நாம் அவனாலே காப்பாற்றப்பட வேண்டியவர்கள், அவனுடைய சொத்து, அவன் நமக்கு சுவாமி என்கிற அந்த ஞானம் இருந்ததேயானால் நாம் அவனாலே காக்கப்பட வேண்டியவர்கள் என்று தோணும். அப்போ அவன் ரக்ஷகன், நாம் ரக்ஷிய வஸ்து என்கிற எண்ணம் இருக்கும். அப்படி அல்லாமல் அந்த எம்பெருமானுடைய திருமேனியை பார்த்து இந்த திருமேனிக்கு என் வருமோ என்கிற பயம் ஏற்பட்டதேயானால் அது பிரேமதசை என்று சொல்லப்படுகிறது. பகவானுடைய திருமேனியை காணும் வரை பெரியாழ்வார் பரத்வ நிர்ணயம் பண்ணினவர் பெரியாழ்வார். அந்த திருமேனியை சேவிக்கிற போதுதான் அந்த பரத்வம் என்கிற எண்ணமே மறந்து, மேம்பட்டவன் என்கிற எண்ணமே மறந்து, இந்த திருமேனிக்கு என் வருமோ என்கிற பயத்தினாலே யானையின் கழுத்திலே இருக்கக்கூடிய மணியை எடுத்துக்கொண்டு பல்லாண்டு பாடுகிறார். அதுபோலவே இங்கு ஆண்டாள் தானும் அந்த எம்பெருமான் கோயில் நின்னிங்கனே போந்தருள் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று சொன்னபோது வந்தான். அந்த நடைக்கு அன்னி உலகம் அளந்தாய் அடி போத்தி என்று சொல்லுகிறார்கள். அன்று நாங்க இன்னைக்குதான் வந்திருக்கோம், இன்று யாம் வந்தோம் அப்படின்னு சொல்றா. அப்ப நீ அன்னைக்கு அளந்தாய், இன்று வந்தோம். அன்று அளந்ததுக்கு இன்று போற்றி என்று பாடுகிறார்கள், மங்களாசாசனம் பண்றார்கள். என்னைக்கோ நடந்ததுக்கு இன்னைக்கு எதுக்கு மங்களாசாசனம் பண்ணணும்? இந்த திருவடி எப்படிப்பட்ட திருவடி அப்படின்னால், பிராட்டி தொட்டாலும் கனிந்து விடக்கூடிய, சிவந்து விடக்கூடிய திருவடிகள். அந்த திருவடி தாமரைகளை கொண்டு காடும் மேடும் அளந்திருக்கிறானே. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலமேனுமாய் என்கிறார் போலே, இந்த திருவடியை கொண்டன்றோ எல்லாவற்றையும் அளந்திருப்பது. இந்த திருவடிக்கு என்ன ஏறுமோ என்கிற பயம். ஆனா இதெல்லாம் அன்னைக்கு நடந்தது, இன்னைக்கு என்னத்துக்கு பல்லாண்டு பாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுதான் நம் பெரியவர்கள் காட்டி இருக்கிறார்கள், கதே ஜலே சேது பந்தனம் தமப்பனாருக்கும் இவளுக்கும் தொழிலாய் இருக்கிறது. வெள்ளம் போனதுக்கு அப்புறம் அணை கட்டுறதுன்றது இவ ரெண்டு பேருக்கும் தொழில். இலங்கை பாழாழாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூர்துமே, அரியை அழைத்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. இதெல்லாம் பெரியாழ்வார்கிட்டேன்னு வந்தது இந்தவளுக்கு. இவள் ஏன் மங்களாசாசன பரத்னத்திலே ஈடுபட்டார் என்னால், இவள் ஈடுபட்டதுக்கு காரணமே பெரியாழ்வார் வயிற்றில் பிறக்கையாலே அப்படின்னு காட்டப்பட்டிருக்கு. சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய், நீ உலகளந்த போது அவ்விடத்திலே இருந்து உலகளந்தாய். ஆனால் இங்கு ஆசேது இமாச்சலம் நடந்து இலங்கைக்கு சென்று அங்கே இலங்கையினுடைய அரசனாக இருந்த ராவணனை அழித்து உன்னுடைய திரளை காட்டி இருக்கிறாயே. திரளை காட்டினவனு என் வீரம் எப்படிப்பட்டது பத்தியான்னு நான் பெருமான். அந்த வீரம் இருக்கவே தானே இப்படி காட்டுறாய். ஆனா அந்த வீரத்தினாலேயே உனக்கு ஏதாவது விளைந்து விடுமோன்ற பயம், அந்த வீரத்துக்கு பல்லாண்டு அப்படின்றார். அடுத்து சகதம் சகடம் உடைத்ததுக்கு அதுக்கும் பல்லாண்டு. அடுத்தது கன்றினால் விழாவெறிந்தானே அதற்கும் பல்லாண்டு. குன்று குடையா விடுத்தாய் குணம் போத்தி. இந்த இடத்துல குன்னு குடையா விடுத்தாய் குணம், அது என்ன குன்னு குடையா விடுத்தாய் குணம் அப்படின்னு பார்க்கணும். குணம் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னால், அந்த எம்பெருமானுடைய இரு முக்கியமான குணங்களை காட்டுகிறது. ஒண்ணு சௌசீல்யம், மத்தொன்னு அந்த எம்பெருமானுடைய அற்புதமான குணமாக இருக்கிற வாத்சல்யம். சௌசீல்யம் எப்படி அப்படின்னால், இந்த எம்பெருமான் என்ன பண்ணினான்? குன்றை எடுத்தான். இது ஏன் குன்றுன்னு சொல்லப்படுகிறது? குன்னெடுத்த தோழினானை என்னும் சொல்லப்படுகிறது. ஏன் குன்று அப்படின்னு சொன்னால், கண்ணனை பார்க்கிற போது இது பெரிய மலையா இல்லையா? கோவர்தன மலை. அக்காலத்திலே இமயமலையை விட பெரிதாக இருந்தது கோவர்தன மலை என்று சொல்லுவார்கள். ஆனால் கண்ணனம் பெருமானை பொறுத்த வரைக்கும் அது சிறு குன்று. ஆனா திருமங்கை ஆழ்வார் கல்லெடுத்து கல்மாரி காத்தா என்னும் என்று அதை கல்லுன்னே சொல்றார்.
அப்போ அது மலையா தெரியல, ஒரு குன்றாக தெரிந்தது, சிறு மலையாக தான் தெரிந்தது. அதை குடையாக விடுத்தான் குணம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சீல குணமாவது என்ன அப்படின்னா, சௌசீல்யம்னா உயர்வு தாழ்வு பாராமல் இரண்டர கலப்பது. இங்கே கண்ணனம் பெருமான் கோபிமார்கள் என்ன இடையர்கள் என்ன அந்த உயர்வு தாழ்வு பாராமல் அவர்களுடன் கடந்திருந்தான். அப்பொழுது எல்லாரும் கேட்கிறா, ஏ கண்ணா உன்னை யாதவன்னு நினைச்சுட்டு இருந்தோம், ஏ கண்ணா உன்னை இடையன்னு நினைச்சுட்டு இருந்தோம், ஆனா நீயோ அருந்தெய்வமாக இருக்கிறாயே, மேம்பட்ட தெய்வமோ, நீ யாரு? ஸ்ரீமன் நாராயணனோ கிம்புருஷனோ கந்தர்வனோ, இப்படியெல்லாம் எம்பெருமான இடத்துல நினைச்சுட்டு இருக்காளாம் அந்த ஆய்ச்சியர்களும் இடையர்களும். அப்பொழுது கண்ணன் சொல்லுகிறான், நானோ உங்களுக்கு உறவுக்காரனாக இருக்கிறேன், என்னை பரமபுருஷன் என்று நினைத்து அந்நியப்படுத்தி விடாதீர்கள், நானோ உங்களில் ஒருவன் என்று சொன்னான் அந்த கண்ணன். இப்படி அவர்களுக்கு நடுவே இருந்து கொண்டு பரத்வத்தை காட்டினாலும் அவர்களோடு இரண்டர கலந்து அவன் சீலகுணத்தை வெளிப்படுத்தினான். ஒண்ணு. ரெண்டாவது, அவனுடைய வாத்சல்யம் எங்கிருந்து தெரிந்தது அப்படின்னால், இந்திரன் கண்ணனிடத்திலே பெரும் அபச்சாரப்பட்டான். அந்த கண்ணன் பெருமானிடத்திலே பட்ட அபச்சாரத்துக்கு கண்ணன் பெருமான் இந்திரனை அழித்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி அழிக்காமல் அவனை எதுவுமே பெருசா எதுவும் பண்ணாமல் அவன் மலையை தூக்கி பிடித்து கொண்டிருந்தான். இந்திரன் பெருமானிடத்துல வந்து சரணாகதி பண்ணினான். பண்ணின உடனேயே அவனுடைய குத்தத்தையே நத்தமாக கொண்டு அவனுக்கு அருள பொழிந்தான். கோவிந்தன் என்கிற பெயரை பெற்றான். அந்த குணத்துக்கு பல்லாண்டு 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 என்று பாடுகிறார்கள். ஒரு ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு தன்னினைவாலே எண்ணத்துக்காக திருமந்திர துவயமந்திர சரம ஸ்லோகங்களை உபதேசித்து சமாசிரயணம் பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னால், பகவானுடைய தனிமையை தீர்க்கைக்காக, பகவானுக்கு மங்களாசாசனம் பாடுகைக்காக. அப்ப ஆச்சாரியன் தன்னினைவாலே சிஷ்யனை உஜ்ஜீவிப்பதற்கு காரணம் பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ணுவதற்கு ஆள் சேர்க்கைக்காக அப்படின்னு காட்டப்படுறது. அதனால தான் ஸ்ரீவச்சன போனத்தில் சொல்றச்சே, ஆளுமாளார் ஆழியும் சங்கும் சுமப்பார்தாம் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மத்தில்லை என்பவனுடைய தனிமையை தீர்த்தவர்கள் இருவர் அப்படின்னு காட்டுறார் பிள்ளைலோகாச்சாரியர். ஒருத்தர் பெரியாழ்வார், அவர் திருப்பல்லாண்டு பாடினார். மற்றொருத்தர் எம்பெருமானார். என்ன பண்ணினார்? இவ்வளவு ஸ்ரீ வைஷ்ணவ சமிருதியை உருவாக்கி அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகைக்கு ஆளாக்கினார் என்று காட்டப்படுகிறது. ஆக பகவத் கைங்கரியத்திலேயே மேன்மையானது, உயர்ந்தது அவனுக்கு ஒரு நன்மையை விரும்புதல், அவன் நன்னா இருக்கணும்னு நினைக்கத்தல், அவனுக்கு பல்லாண்டு பாடுதல். அதைத்தான் போத்தி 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 என்று இப்பாசுரத்திலே காட்டி இருக்கிறார்கள். ஆக மங்களாசாசன வைபவம் காட்டுகிறது இப்பாசுரம் என்பது இங்கு உணரத்தக்கது. அடுத்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.